Welcome to A B C Cubs by Varani. என் குழந்தைக்கு பென்சில் பிடிச்சி எழுத வரல. அப்படியே எழுத ஆரம்பித்தாலும் ஏபிசிடி எழுதாமல் கிறுக்கிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கான சொல்யூஷன் தேடுற பேரண்ட்டாக நீங்கள், அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குழந்தைங்க கிறுக்கிறது ஒன்றும் சும்மா இல்லைங்க. அது அவங்களோட brain development, fine motor skills, stroke mastery, cognitive understanding, hand eye coordination, creative expression, இது எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் அவங்களுக்கு இதில் சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதுங்க, அவங்களோட ரைட்டிங் ஸ்கில்ஸ் இதில் ரொம்ப சூப்பராக டெவலப் ஆகும். குழந்தைங்களுக்கு ஃபர்தராக இதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஏபிசி கப்ஸ் வெப்சைட்டில் ஒர்க் ஷீட்ஸ் இருக்குது. கிறுக்கிறதுக்கலாமா ஒர்க் ஷீட்ஸ் அப்படி தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, கண்டிப்பாக கிறுக்கிறத கூட ஒரு ஷேப் உள்ள இல்லை ஒரு ஸ்பேஸ் உள்ள அவங்க கிறுக்க ஆரம்பிக்கிச்சு அவங்களோட ப்ரீ ரைட்டிங் ஸ்கில்ஸ் ரொம்பவே நல்லா இம்ப்ரூவ் ஆகும்.
Wait a minute.
இங்கே எங்களுக்கு பென்சில் பிடிக்கிறதே பெரிய ஸ்ட்ரகிள், அப்புறம் தானே நாங்கள் கிறுக்கிறதுக்கு போகிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ பார்ட்டு உங்களுக்கு தான். கண்டிப்பாக நாளைக்கு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த லைக் பட்டனை தட்டிடுங்க. உங்களோட கமெண்ட்ஸையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏபிசி கப்ஸ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். சின்னஞ்சிறு உள்ளங்கள் அறிவால் ஒளிரட்டும்.